இனிப்பான கரும்பை சுவைக்காமல் யாரும் ருசி காண முடியுமா சொல் மனமே? ரட்சிக்கின்ற தேவனின் சக்தியினை உணர நம்பிக்கை வைத்தே வந்தால் நலம் பெறலாம். இந்த பூமியிலே எவர்க்கும் இல்லை நிம்மதி, அந்த நிம்மதியை பெற இயேசுவே கதி. அவர் பாதம் சேர முழு மனதாய் சம்மதி, பின்பு காலமெல்லாம் அடைவாய் நிம்மதி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 52ஆம் வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, இப்படி இருக்கிறபடியால் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேத பாரகன் எவனும் தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கிற வீட்டெஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான் என்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லா உவமைகளையும் சொல்லி முடித்த பின்பு தம்முடைய சீஷரை நோக்கி, இவைகளையெல்லாம் அறிந்து கொண்டீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், அறிந்து கொண்டோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை வேதபாரகன் என்று கூறினார். அதாவது பரலோக ராஜ்யம் குறித்து எல்லா உபதேசங்களையும் அறிந்த ஒரு சீஷன் என்று பொருள்பட கூறினார். அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து அவரை ஆண்டவரும் இரட்சகருமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஆவார்கள். வேதபாரகன் என்பவன் தேவனுடைய வசனங்களை கற்று புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பவன் ஆவான். அவன் தானும் அந்த வசனங்களின்படி நடக்க வேண்டும், மற்றவர்களையும் அவ்வசனங்களின்படி நடத்த வேண்டும். ஆண்டவர் அவர்களை பரலோக ராஜ்யத்தின் காரியங்களை கற்றறிந்து உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகர் என்றே தம்முடைய சீஷர்களை அழைத்தார். அவர்கள் முதலில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் கேட்டு விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட சீஷர்கள். ஒரு மனிதன் பரலோக ராஜ்யம் பிரவேசிப்பதற்கு பாவத்திலிருந்தும் அதன் சம்பளமாகிய மரணத்திலிருந்தும் விடுதலை பெற வேண்டும். தேவனோடு அவன் ஒப்புரவாக வேண்டும். அவ்வாறு ஒவ்வொருவரும் விடுதலை பெறவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலகில் மனிதனானார். சர்வ மனுக்குலத்தின் பாவத்தை எல்லாம் தன்பேரில் ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையில் தம்மைத்தாமே பலியாக ஈந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அவருடைய பலி மரணத்தில் உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைத்து அவருடைய சீஷர்களாக, ஏன் வேதபாரகராக மாற முடியும். நீங்கள் அவ்வாறே மாற வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. நன்றி. ஆமேன்.